இது எல்லாமே நான் வீட்டிலே தயாரித்த ஊறுகாய்.
அம்மா, என்ன கதை சொல்றீங்களா?
இது மாங்காய் ஊறுகாய்,
லட்சணமான முகம்னா
இது நார்த்தங்காய் ஊறுகாய், இது
உங்க முகம் மாதிரி லட்சணமான முகம் எப்பவும்.
எலுமிச்சங்காய் ஊறுகாய், இது வந்து புளிசோறு கிரேவி, இதுவும் நார்த்தங்காய் ஊறுகாய். இது எல்லாத்துக்கும் நான் ஒரே பவுடர் தான் தயாரித்து வச்சுருக்கேன், அதான் போடுவேன். ஆனால் இதெல்லாம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு தான் யூஸ் பண்ணணும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்பப்போ எடுத்து சூடு காட்டி சாப்பிட்ணும். ஏன்னா இதில் கெமிக்கல்லாம் கலக்காதனால ஊறுகாய் வந்து வீணாக போயிடும், வெளியில் வச்சா பூசணம் பூத்து போயிடும். அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்பப்போ எடுத்து கொஞ்சோண்டு சூடு காட்டி சாப்பிட்ணும். இதுக்கு என்னென்னனாக்கா கடுகு வந்து நல்லா வறுத்துடணும். வறுத்தாக்கா ஒயிட்டு கலர் வெள்ளையாயிடும். வெள்ளையானதுக்கு அப்புறம் அந்த க தனியாக வறுத்து எண்ணெயெல்லாம் ஊற்றாம சும்மா வறுக்கணும். வறுத்துட்டு மிளகாய் கொஞ்சம், வெந்தயம், பெருங்காயம், அவ்வளோதான். எல்லாத்தையும் வறுத்துட்டு நுணுக்கி வச்சுக்கிட்டு சும்மா ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும். இந்த பொடி ரெண்டு ஸ்பூனுக்கு மேலே நிறையா போட வேண்டியதில்லை, கொஞ்சோண்டு போட்டாலே போதும், நல்லாயிருக்கும் ஊறுகாய், செம டேஸ்ட்டாக இருக்கும். நான் செய்முறை எப்படின்னு மறுபடியும் போடுறேன் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எலுமிச்சங்காய் ஊறுகாய் சூப்பராக இருக்குது.